அனைவருக்கும் வணக்கம். சென்னை மயிலாப்பூரில் உள்ள கற்பகாம்பாள் திருமண மண்டபத்தில் 1975ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி நடைபெற்ற சிலம்பு செல்வர் Ma Po Si அவர்கள் எழுதிய silappathikaram ஆய்வுரை என்னும் நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு அப்போதைய முதலமைச்சர் MGR அவர்கள் ஆற்றிய உரை இது. அது அப்படியே உங்களுக்காக. இப்போதெல்லாம் Karunanidhi என்னை பற்றி குறிப்பிட்டு நான் தமிழனா என்று கேள்வி கேட்டு பேசி வருகிறார். Karunanidhi தமிழனா இல்லையா என்ற கேள்விக்கு அவர் பதில் சொல்லியாக வேண்டும். Karunanidhi யே நீங்கள் தமிழர்தானா? என் பாட்டனாரும் மூதாதையரும் தமிழர்கள்தான், மன்றாடியர் வகுப்பைச் சேர்ந்தவர்கள், தமிழகத்திலிருந்து கேரளாவிற்கு போய் குடியேறியவர்கள் என்று நான் கூறுகிறேன். Karunanidhi யின் மூதாதையர் ஆந்திராவிலிருந்து தஞ்சையில் குடியேறிய தெலுங்கர்கள் என்பதை அவர் ஒப்புக்கொள்கிறாரா? இல்லை என்றால் ஆதாரம் கொடுங்கள். நான் மன்றாடியர் பரம்பரை என்று கூறியதும் உடனே Karunanidhi மன்றாடியாரை சந்தித்து MGR மன்றாடியர் பரம்பரை அல்ல என்று அறிக்கை விடும்படி அவரை கேட்டுக்கொண்டார். அவர் எப்படி அறிக்கை விடுவார்? ஏனென்றால் நாங்கள் மன்றாடியர் பரம்பரை என்று எனக்கு சொல்லியதே அந்த மன்றாடியர் தானே. இன்னும் சொல்ல போனால் எங்களை கவுண்டர்கள் என்று கூட சொல்லலாம். நான் தமிழரா Karunanidhi தமிழனா என்பதை வரலாறு சொல்ல வேண்டும். அவர் தெலுங்கர் என்பதை மறுக்க அவருக்கு உரிமை உள்ள போது நான் கேரளத்தான் என்பதை மறுக்க எனக்கு உரிமை இல்லையா? இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கண்டாக வேண்டும். இதற்காகவே இப்போது நான் பல தமிழ் புத்தகங்களை சேகரித்து வருகிறேன். ஆந்திராவில் இருந்து வந்த அவரது மூதாதையர்கள் குச்சிப்புடி நடனம் பயின்றவர்கள். தஞ்சைக்கு வந்தனர். தமிழர்கள் பரதநாட்டியம் கற்பது அவர்களுக்கு சுலபமாக இருந்தது. அதனை கற்றார்கள். ஒரு வகுப்பு தோன்றியது. இவ்வாறு வரலாறு கூறுகிறது. இதற்கு புத்தகம் இருக்கிறது. Karunanidhi இதற்கு மறுப்பதாக இருந்தால் ஆதாரம் இருக்கிறதா? நான் சொல்வதுதான் சரி என்று கூறவில்லை. தவறாக இருந்தால் ஆதாரம் காட்டுங்கள், திருத்திக் கொள்கிறேன். ஆனால் இந்த பிரச்சனையில் ஒரு முடிவு வரும் கட்டம் வந்துவிட்டது. Karunanidhi தமிழனா நான் தமிழனா என்பதை இந்த தமிழகம் முடிவு செய்தாக வேண்டும். நன்றி.